அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய வினைச்சொற்கள். H verb list. இதுவரை பதிவிடப்பட்ட வினைச்சொற்பட்டியல்களை ஏற்கனவே பார்வையிடாதவர்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கின்றேன், பாருங்கள், படியுங்கள், பயன்பெறுங்கள். ஆகாயத்தில் வட்டமிடு. ஹவர், ஹவர். ஊளையிடு. ஹவுல், ஹவுல். திணி அல்லது நெருக்கமாய் அடை. ஹடில், ஹடில். வேட்டையாடு. ஹண்ட், ஹண்ட். புண்படுத்து. ஹர்ட், ஹர்ட். மேல் தோல் அல்லது உமி நீக்கு. ஹஸ்க், ஹஸ்க். முன்னே தள்ளு அல்லது திணி. ஹசில், ஹசில். துரிதப்படுத்து. ஹரி, ஹரி. வீசியெறி. ஹர்ட்டில், ஹர்ட்டில். இழிவுபடுத்து. ஹியூமிலியேட், ஹியூமிலியேட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மிகுதி வினைச்சொற்களையும் பார்வையிட இந்த சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.